வீரா கிட்ட நீ வந்துட்டு என்ன நினைக்கிற, உனக்கு யாரையாவது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ கேட்கறது எனக்கு புரியுது, மற்றவங்களுக்கெல்லாம் வேற வேற எதுவும் இருக்கும், எனக்கு வந்துட்டு என் அண்ணன் தான் உலகம். சின்ன வயசுலேருந்தே நான் என் அண்ணனை தான் பார்த்துருக்கேன், எங்கே போனாலும் என் அண்ணன் இருக்கிறாருன்ற தைரியத்தோடு நான் எல்லா விஷயத்தையும் இது பண்ணுவேன். அதனால் என் அண்ணனை எந்த இடத்துலையும் வந்துட்டு நான் இது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் அண்ணன் தான் எனக்கு எல்லாமே, உலகமே அவர் தான். அவர் வந்துட்டு நான் லவ் பண்ணுறேன்ற பேரில் அவர் சங்கடத்துக்குள்ளாக்க விரும்பலை. அப்படியே நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னாலும் அவங்கள கட்டி வச்சிருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவர் ஒரு மனசு வலியோடு இருப்பார்ல, அது நான் அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எப்போ நான் சாமிக்கிட்ட வேணுனாலும் எனக்கு காதல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வேண்டுவேன். எனக்கு அப்படி யாருமே கிடையாது. என் அண்ணன் யாரை கை காமிக்கிறாரோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். என் அண்ணன் வந்துட்டு பெருமையாக எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லணும், என் தங்கச்சிக்கு நான் பார்த்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க பரணி. இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாரு சண்முகம். என் அண்ணன் தான், என் அண்ணனுக்கு வந்துட்டு கஷ்டத்தை நான் என்றைக்குமே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி பரணி நீ கேட்டால் நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சொன்னால் நான் அழுதுருவேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னடா இவ இப்படி இருக்காளேன்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கிட்ட கேட்காதான் என் தங்கச்சிங்க, என் தங்கச்சிங்களுக்கு எப்பவுமே நான் தான், எனக்கு அவங்க தான் எப்பவுமே உலகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஃபீல் ஆயிடுறாங்க. இருந்தாலும் இப்படியே விட்டுறக்கூடாதுன்ற மாதிரி பரணி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே அதாவது சவுந்தரபாண்டி புதுசாக ஒரு பிளானை போடுறாரு. எங்கேருந்து சண்முகம் வந்துட்டு சிவபாலன் கிட்ட கேட்டு அவரை ஓகே பண்ண வச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு அடுத்ததாக பிளானை போடுறாரு. அவங்க அக்காவோட சேர்ந்து சிவபாலன் மண்டையை கழுவணும் அப்படின்ற மாதிரி. சிவபாலன் கரெக்டாக வந்தோடனே, இங்கே பாரு சிவபாலா, அவன் வந்துட்டு அந்த வைஜெயந்தியோட பையனை வந்துட்டு ஏற்பாடு பண்ணிட்டான் வீராக்குன்ட்டு, அதனால தான் கடையிலலாம் வேலை செய்ய விட்டுருக்கான். சும்மா உங்ககிட்ட ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்து கேட்பான், எதனாலனா உங்கள் அக்கா பரணி வந்து அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, உனக்கு தான் கட்டி வைக்கணும்னு உங்கள் அம்மாவும் போயிட்டு பொண்ணு கேட்டு வந்தால எவ்வளோ அவமானப்படுத்தி பேசுறான், சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக உங்ககிட்ட வந்து கேட்பான், அப்படி கேட்டால் நீ வந்துட்டு வேணவே வேணான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை வந்து சிவபாலன் மனசில் வச்சுக்கிறாரு. மறுநாள் சிவபாலனை வர வச்சிருக்காங்க பரணி, அதுக்கப்புறமா சண்முகம், அவங்க அப்பா 3 பேரும் வந்து தனியாக பேசுகிறாங்க. சிவபாலன் கூட்டிகிட்டு வந்தோடனே சிவபாலன் கிட்ட வந்து டேரெக்டாக கேட்குறாங்க, பரணி உனக்கு வந்துட்டு வீராவை கட்டிக்க விருப்பமான்னு சொல்லிட்டு, என் மச்சானுக்கு விருப்பமா, அதை அவரு வந்துட்டு மாமா அவரு வந்துட்டு சரின்னு சொல்றாரா, அவரு விருப்பப்பட்டு தான் என்கிட்ட வந்து கேட்குறாரா, அவருக்கே முதல்ல விருப்பம் கிடையாது, அந்த பையனை எல்லாம் பேசிட்டு தானே கடையில் வேலை செய்ய வச்சுருக்கீங்க, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக அக்காக்காக வந்து கேட்குறீங்க, அப்படி ஒரு இது எனக்கு தேவை கிடையாது, எனக்கு வேணா நீங்கள் யாருக்கு வேணால் கல்யாணம் பண்ணி வச்சுருங்கன்னு வண்டி எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அப்பா சொன்னது கரெக்டான்னு சொல்லிட்டு சிவபாலன் அவனு வேணான்னு சொல்லும் போது என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சண்முகம் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிறாரு. இங்கே இவர் என்ன சவுந்தரபாண்டி என்ன பண்ணுறாருன்னா வைஜெயந்தி மேடம்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வைஜெயந்தி கால் பண்ணி இந்த மாதிரி இருக்கும், ஒரு வேளை அவன் கேட்டுருவானோ சிவபாலன் கிட்டன்னு சொல்லிட்டு அவன் மண்டையை கழுவிட்டான், அவன் வேணான்னு தான் சொல்லுவான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க எல்லா குடும்ப ஆளுங்க எல்லார்கிட்டையும் வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ண வைக்கணும், வீராவை தான் அவன் சின்சியராக லவ் பண்ணுறான் அப்படின்ட்டு உங்கள் பையனை வந்துட்டு நம்ப வைக்கணும், அது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பண்ண வைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. பார்த்தா அவங்க பையன் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா புதுசாக ஒரு பிளானை போடுறாரு. அப்படியே கையில் வந்துட்டு இவரோட ஃபர்ஸ்ட் லெட்டரையும் வீராவோட ஃபர்ஸ்ட் லெட்டரையும் வந்துட்டு அப்படியே இதுல வந்துட்டு கிறுக்கிக்கிறாரு. ரத்த ரத்தமாக ஒழுவிட்டு இருக்குது. அப்படியே இவங்க பரணியும் சண்முகமும் வரும்போது இவர் மறைச்சிட்டு நிற்கிறாரு. என்னது அதுன்னு சொல்லிட்டு அவங்க இழுத்து வச்சு பார்க்க செம்ம ஷாக்காகி போயிடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், இவங்க பண்ணுற ஃப்ராடு தனத்தையெல்லாம் வந்துட்டு நம்பிடுவாங்களா பரணி அண்ட் சண்முகன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.